ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து அகத்திக்கீரை பொரியல். பாருங்கள், பீனர்ஸ்க்காக காட்டுறேன். கீரை வந்து இப்படி தான் இருக்கும், புளிய இலை இருக்கும் இல்லை, அந்த மாதிரி தான் இருக்கும். இதை நம்ம வந்து கருவேப்பிலை கொத்து உருவுற மாதிரி உருவி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுக்கணும். இதை மாதிரி கட் பண்ணி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அகத்திக்கீரையை பொறுத்த மட்டும் வந்து நமக்கு முருங்கைக்கீரையை போல தான் கெமிக்கல்ஸ் எதுவுமே சேர்க்க மாட்டாங்க. இதுவுமே வந்து நமக்கு முருங்கை மரத்தை போல ஒரு மரத்தில் தான் நமக்கு இந்த கீரை கிடைக்குது. இப்போ நம்ம வந்து அடுப்பு வந்து சட்டி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து முருங்கைக்கீரை பொரியல் வைக்கிற மாதிரி வந்து நம்ம தண்ணி வந்து சேர்க்காம தான் ரெடி பண்ண போகிறோம். அப்போ தான் வந்து கீரை டேஸ்ட்டாக இருக்கும். இது கொஞ்சம் வந்து முருங்கைக்கீரையை போல் லைட்டாக ஒரு கசப்பு தன்மை இருக்கும். நம்ம வந்து தண்ணி ரொம்ப சேர்க்காம அப்படியே எண்ணெயிலே வதக்கி எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் டேஸ்ட்டாக இருக்கும், கசப்பு தெரியாது. இந்த கீரையுமே வந்து கெமிக்கல் எதுவுமே சேர்க்க மாட்டாங்க. நமக்கு வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. வாரத்துக்கு ஒரு நாள் கிடச்சுன்னா எடுத்து வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா மாசத்துல ஒரு நாளாக சேர்த்துக்கோங்க. இப்போ கடுகு பொரியட்டும். ஆனால் இதில் வந்து முருங்கைக்கீரைக்கு சேர்க்கறது போலயே இதுக்கும் வந்து வெங்காயம் வந்து கொஞ்சம் கூடுதலாக சேர்த்து கொடுங்க. இதுக்குமே வந்து சின்ன வெங்காயம் தான் கொஞ்சம் நிறைய வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூடுதலாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இவ்வளோதான் அளவு இல்லை, உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இப்போ இங்கே பாருங்கள், ஒரு கை அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் தான். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க, அது அவங்கவுங்க விருப்பம் தான். இப்போ கடுகு பொரியட்டும். இப்போ கடுகு பொரிஞ்சாச்சு. இதில் வந்து நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்து கொடுத்துடலாம். இப்போ வெங்காயம் வதங்குறதுக்கு ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம எந்த கீரை பொரியல் வச்சாலுமே வந்து உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. பிகினர்ஸ்க்காக சொல்கிறேன். உப்பு கொஞ்சம் நம்ம கட் பண்ணி வைக்கும்போது பிளேட் நிறைய இருந்த மாதிரி இருக்கும். நம்ம வந்து வதக்கி எடுக்கும்போது கொஞ்சமாக ஆயிரும். அதனால வந்து பாதி கீரை வந்து பாதி அளவு வெந்தப்புறம் உப்பு சேர்த்து கொடுத்தா போதும். இப்போ வந்து வெங்காயம் ஒரு நிமிஷம் நல்லா வதங்கிட்டு அது வரையும் வெயிட் பண்ணலாம். இப்போ வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வந்துட்டு இந்த டைமில் வந்து நம்ம கீரையை சேர்த்துடலாம். கீரையை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ தண்ணி எதுவுமே சேர்க்கல, இதில் இருக்க எண்ணெயிலே தான் அடுப்பு சிம்லேயே வச்சுக்கோங்க. மூடி வச்சு அப்பப்போ கிண்டி கொடுத்து கிண்டி கொடுத்து நம்ம வந்து வேக வைக்க போகிறோம்.
அப்படி சிம்லே இருந்து வேகட்டும். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணலாம். நம்ம வந்து அடிக்கடி ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி 2-3 தடவை நல்லா கிண்டி கொடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், தண்ணி எதுவுமே சேர்த்து கொடுக்கல. கீரைக்கு கலர் வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா வேகிறது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இன்னும் மூடி வச்சிடலாம் நம்ம. இப்போ பாருங்க, கீரை வந்து நல்லா வெந்து ரெடி ஆயிட்டு. இந்த டைம்ல வந்து நம்ம உப்பு சேர்த்து கொடுத்துடலாம். உப்பு போடும்போது வந்து தேவைக்கேற்ப கொஞ்சமாக பார்த்து போட்டுக்கோங்க, அதிகப்பட்டுறக்கூடாது. உப்பு போட்டு நல்லா ஒரு நிமிஷம் கிண்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம மஞ்சள் பொடி வத்தெல்லாம் சேர்த்து கொடுக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு பிஞ்சளவு மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் வந்து வத்தல் பொடியும் போட்டுடலாம். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து தேங்காய் திருவி பல்ஸ் மோடில் போட்டுட்டு நான் இப்போ இதில் சேர்க்க போகிறேன். உங்களுக்கு வந்து ஜீரகம், சின்ன வெங்காயம் எல்லாம் சேர்த்து போட்டு மிக்சியில் ஒரு பல்ஸ் மோடு போட்டு எடுக்கிறதுனா அப்படி எடுத்துக்கலாம். நம்ம இப்போ வந்து வெங்காயம் வந்து ஃபஸ்ட்டு நிறைய சேர்த்துருக்கிறதுனால இப்போ நான் வந்து சேர்த்து அரைக்கலை. அது அவங்கவுங்க விருப்பம் தான், எப்படி வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு நிமிஷம் பச்சை வாடை போட்டு வத்தலோட அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் சேர்த்து இறக்கிடலாம். இப்போ வந்து வத்தலோட பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு நம்ம இந்த டைமில் வந்து தேங்காய் சேர்த்து கொடுத்துடலாம். நான் வந்து தேங்காய் வந்து பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு சின்ன வெங்காயம் ஜீரகம் சேர்த்து நீங்கள் போட்டு எடுக்கிறோன்னா போட்டு எடுக்கலாம். வந்து தேங்காய் மட்டும் தான் சேர்த்துருக்குறேன். இப்போ ஜீரகம் எதுவும் சேர்க்கலை. பாருங்க, தண்ணி எதுவுமே நம்ம ஊற்றல. ஆன பிறகு சூப்பராக கீரை வந்து வெந்து வந்தாச்சு. தண்ணி சேர்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு மாதிரி கொல கொலன்ட்டு இருக்கும். அதனால நீங்கள் வந்து தண்ணி சேர்க்காம ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் எண்ணெய் கூடுதலாக சேர்த்து சிம்மில் வச்சு நல்லா கிண்டி கொடுத்து கிண்டி கொடுத்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். சூப்பரான ஹெல்த்தியான அகத்திக்கீரை பொரியல் ரெடி ஆகிட்டு. இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
Yeah.